வணக்கம் நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே. சேனல் சரியா தெரியலன்னு நினைக்கிறேன். ம். தெரியுதா கரெக்டா? யாருன்னா வந்துக்கிறாங்க லைவ்ல? வணக்கம். பாருங்க, திராட்சை குச்சி, நாட்டு திராட்சை குச்சி இது. இது நம்ம ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு நம்ம சேனல் மூலிமா. திண்டுக்கல்ல இருந்து ஒரு நண்பர் வந்து கேட்டிருந்தாரு, நாட்டு திராட்சையோட குச்சி எனக்கு வேணும் பதியம் போடுறதுக்காக அப்படின்னு சொல்லி. நான் வந்து கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கேன். நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா நாட்டு திராட்சை ப்ளஸ் வந்து அப்புறமா ஜம்போ திராட்சை இது எல்லாமே ரெண்டுமே வந்து இருக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் அவர் கேட்டது வந்து நாட்டு திராட்சை தான். அதோட குச்சி தான் நான் இப்போ வந்து வெட்டிட்டு வந்து வச்சுருக்கேன். இப்போ என்ன ஆச்சுன்னா, அவங்க வந்து எல்லா திராட்சையும் வந்து பக்கம் பக்கமே தோட்டம் இருக்கிறதுனால வெட்டி எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அதில் வந்து சில குச்சிகளை மட்டும் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். தோட்டத்துக்காரர்கிட்டையும் நான் வந்து கேட்டிருக்கேன். அவர் நமக்காக நாட்டு திராட்சையோட குச்சியை வந்து பதியம் போட்டு சேல் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன் அப்படின்னு வந்து அவர் சொல்கிறாரு. நம்ம இப்போதைக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்ம தேவையை வந்து நம்ம நண்பர்களோட தேவையை வந்து பூர்த்தி செய்யணும் அப்படின்றது நான் நினைக்கிறேன். அதுக்காக தான் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அவருக்கு நாளைக்கு நான் கொரியர் போட போகிறேன் இந்த குச்சி ஃபுல்லாகவே வந்து. உங்களுக்கும் தேவை அப்படின்னு சொன்னீங்கன்னா இப்போ வந்து சீசன் வந்து கிடையாது. நானே வந்து தோட்டத்துக்காரர்கிட்ட ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி நம்ம நண்பர் கேட்டாங்க சேனல் மூலியமாக கொடுக்கணும் அப்படின்றது ஒரு காரணத்துக்காக தான் நான் இதை வந்து எடுத்துகிட்டு வந்தேன். போட்டிருந்த இப்போ வந்து காய் வந்து வந்துருச்சு. அதோட உரியவும் நான் போடுறேன் உங்களுக்கு. இன்னும் ஒரு மாதம் ஏப்ரல் மாதம் வந்து அறுவடைக்கே வந்துடும். அந்த அளவுக்கு பிஞ்சுகள் வந்து வந்துருச்சு. அந்த ஒரு காரணத்துக்காக தான் இப்போ நான் அவர்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தேன். இப்போ நான் வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு குச்சி இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு குச்சி தான் வந்து இது முளைச்சி வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். காரணம் என்னென்னா, இது நட்டதுலேருந்து அடுத்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கே வந்து அவங்க இதுக்கு மருந்து தெளிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா பூச்சி தாக்குதல் வந்து ஃபஸ்ட்டு நம்ம நட்டு அந்த மொட்டு வந்து பிரிஞ்சு வரும்போதே பூச்சி தாக்குதல் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படி அப்படின்னு சொல்கிறாரு அவரு. அதுக்காக தான் நான் சொல்கிறேன், உங்களுக்கு தேவைன்னா டைரெக்டாக பதியம் போட்டு அந்த பதியத்திலிருந்து முளைச்சி மொட்டு வந்ததுக்கு அப்புறமா நாட்டு திராட்சையோட ஃபுல் ரகம் எப்படி இருக்குது, அதுக்கு மெயின்டெனன்ஸ் நம்ம எப்படி பண்ணணும், எந்த அளவுக்கு அதை பாதுகாத்து வச்சா நமக்கு வந்து நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அந்த ஃபுல் வீடியோவும் நான் கூடிய சீக்கிரத்தில் அப்லோட் பண்ணுறேன் நண்பர்களே. நம்ம நண்பர் கேட்டாரு அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் இந்த பாருங்க கை ஃபுல்லாக வச்சுருக்கேன். இது எல்லாமே வந்து இன்றைக்கி நான் கொரியர் போட்டுருவேன் அவருக்கு, நாளைக்கு போய் சேர்ந்துடும். ஒரே நாளில் வந்து இது நடவு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நடவு செஞ்சு மூணு நாள் கழித்து வந்து ஒரு சின்ன இலை தலை எதனா கையில் எடுத்துட்டு அது மூலிமா வந்து மருந்து தெளிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மருந்தோட விவரமும் வந்து கூடிய சீக்கிரத்தில் நான் அப்லோட் பண்ணுறேன், என்னென்ன தெளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நண்பரை கேட்டதுக்காக இந்த மாதிரி ஃபஸ்ட்டு என்னோட சேனல் மூலிமா நம்ம ஒரு விவசாயி அப்படின்ற ஒரு லோகோவோட இந்த குச்சியை வந்து அவருக்கு நான் அனுப்பிச்சு வைக்க போகிறேன். அவர் வந்து நீங்கள் அட்ரஸ் மட்டும் சொல்லுங்கள், நானே வந்து எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு வந்து சொன்னார். ஆனால் நான் அட்ரஸ் சொல்கிறதுக்கெல்லாம் எனக்கு இது இல்லை. ஏன்னா நம்ம அவ்வளோ பெரிய சேனலும் நமக்கு கிடையாது. நம்ம நண்பருக்கு நாம் அனுப்பிச்சு வைப்போம். இது மூலிமா நம்மளோட சர்க்குலேஷன், அதாவது வந்து நான் ஒரு இடத்துல நான் ஒரு டிஸ்ட்ரிக்டில் இருக்கேன், நம்மளை தெரிஞ்சவங்க வந்து எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து என்னோட மூலிமா இங்கே இருக்கிற நம்ம நம்ம ஊர் கல்ச்சருக்கு தகுந்த மாதிரி நம்ம ஊர் ஒரு விவசாயத்தில் இந்த மாதிரி மானாவாரி விவசாயத்தில் என்னென்னலாம் வருமோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கும் நான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அதுக்காக தான் இந்த குச்சியை வந்து நான் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். இன்றைக்கி கொரியரும் போட்டு போகிறேன் அவருக்கு, போய் சேர்ந்துச்சுன்னா அதோட வீடியோவும் எடுத்து நான் அப்லோட் பண்ண சொல்கிறேன் அவர்கிட்டயே டேரெக்டாக நம்ம சேனல் மூலிமா அவர் அப்லோட் பண்ணுவார், குச்சி வந்து சேர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இதில் ஒரு வேளை மிக்சிங் இருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது, ஜம்போ குச்சியும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தோட்டத்துக்காரர் சொல்லியிருக்காரு. அதனால் அது மாதிரி ஒரு வேளை மிஸ் ஆகி வந்துருச்சுன்னா ஒரே ரெண்டு மாதம் வந்து பொறுத்துக்கோங்க. ஒரிஜினல் நம்ம நாட்டு திராட்சை, அதாவது வந்து எங்கள் நான் வந்து தம் நம்ம தமிழ்நாட்டில் வேலூர் டிஸ்ட்ரிக்டாக இருந்து இப்போ பிரிஞ்சு திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட் நாட்றம்பள்ளி தாலுகா பச்சூர்ன்ற கிராமத்துலேருந்து நான் பேசுகிறேன். என்னோடய ஃபஸ்ட்டு லைவ் தான் இது. எதனா மிஸ்டேக் இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள், நான் சரி பண்ணிக்கிறேன் அதை. இந்த மாதிரி ஒரு குச்சி வந்து கேட்டு இதுக்கு முன்னே ஒரு நண்பர் கேட்டிருந்தார். அப்போ வந்து கட் பண்ணலை. அதை வந்து எப்படின்னா ஒரு தோட்டம் இருக்குது அப்படின்னா அவங்க வருஷத்துக்கு ரெண்டு டைம் வந்து கட் பண்ணி போட்டுருவாங்க. கட் பண்ணி போட்டு அதுக்கப்புறம் வர துளுத்து வர்றதுக்கு தான் வந்து காய்கள் வந்து வரும். அதுக்காக இப்போ நான் பொறுத்திருந்தேன். மூணு நாள் ஆச்சு இது கட் பண்ணி போட்டு. அதனால் கட் பண்ணி போட்டு உடனே தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நானும் வந்து டேரெக்டாக இருக்கிற கொடியிலே வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். மேக்ஸிமம் வந்து ஒரு எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் இது வரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைக்கிறேன். இந்த கொட்டாகி வந்து மாடுக்காக நான் கட்டி வச்சுருக்கேன். மாடு வாங்க போகிறோம், அதுக்காக தான் அதிலிருந்து தான் நான் இது பண்ணியிருக்கேன். வேறு எதனா தகவல் வேணும் இந்த மாதிரி நாட்டு திராட்சை பற்றி, எங்கள் மாவட்டத்தில் என்ன ஸ்பெஷலு அப்படின்னு பார்த்து நான் உங்களுக்கு வந்து அனுப்பிச்சி வைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன். அதே மாதிரி உங்கள்கிட்ட எதனா ஒரு விதையோ இல்லை பாரம்பரியமான ஒரு முறையில் எதனா இருந்தாலும் எனக்கு வந்து சென்ட் பண்ணுங்கள். நானும் மற்றவங்களுக்கு கொடுத்து உதவணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். எதனா இந்த மாதிரி குச்சி, இந்த நாட்டு திராட்சையோட குச்சி தேவைன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் நண்பர்களே. உங்களோட கான்டாக்ட் நம்பரை அனுப்பிச்சி விடுங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து உங்களுக்கு கொரியர் போட முடியுமா, இல்லை டேரெக்டாக பக்கம் இருந்தாக்கா நான் வந்து உங்களுக்கு டேரெக்டாக கூட டெலிவரி பண்ண முடியும், என்னால் முடிஞ்சாக்க டெலிவரி பண்ணுறேன். வணக்கம் நண்பர்களே.
சுத்தி காமிச்சிரு.